கிரேக்க மொழியை சார்ந்தவர்கள், அந்த விதவைகள் சரியாக கவனிக்கப்படவில்லை. எனவே இவர்களையும் கவனிக்க வேண்டும் என்றுதான் ஏற்படுத்தினார்கள். பிறகு பார்க்கிறோம், பிலிப்பை பார்க்கிறோம், அதற்கு முன்பே ஸ்தேவானை பார்க்கிறோம். இந்த திருத்தொண்டர்கள் இறை வார்த்தை பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இறை வார்த்தையின் தாகத்தால் பற்றி எறிய வேண்டும். ஒவ்வொரு நாளுக்கும் நான்கு பேருக்காவது நற்செய்தியை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்காக இப்போதே நீங்கள் வாக்கு கொடுக்கிறீர்கள். பல நேரங்களிலே இறை வார்த்தை மீது சில அருள்பணியாளர்கள், சில துறவரத்தார் எந்த ஆர்வமும் இல்லாமல் இருப்பது நெஞ்சை சுடுகின்றது. பிரியமானவர்களே, இந்த ஐந்து திருத்தொண்டர்கள் இறை வார்த்தை அறிவிக்க வேண்டியது. ஒரு பக்கம் சொல், இன்னொரு பக்கம் வாழ்வு, இவற்றால் அறிவிக்க வேண்டியது உங்கள் கடமையாக இருக்கிறது. பாருங்கள்.